ஹாய், ஹலோ, வணக்கம், மாலை வணக்கங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம யூஸ்ஃபுல்லான tips பார்ப்போம். தயவு செஞ்சு இனிமேல் வாங்குறவங்க வந்து பிளாஸ்டிக் வந்து எப்பயுமே எந்த பொருளுமே யூஸ் பண்ணாதீங்க. அதுவும் சாப்பிங் போர்டு வாங்குறதா இருந்தால் நம்ம அதை நாள் பட டெய்லி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதை நம்ம டெய்லி யூஸ் பண்ண தான் செய்வோம். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா கீறல் விட்டு அதுவுமே நமக்கு தெரியாமே என்ன செஞ்சுருவோம், போட ஆரம்பிச்சிருவோம் சாப்பாட்டில். அப்படிதான் ச ரேராக கேர் பண்ணிட்டோம்னா ஈஸி. ரெண்டாவது பாருங்கள், வுட்டில் வாங்கினீங்கன்னா அதுவும் ஃபங்கஸ் பிடிக்கும். ஒர்க்கிங் விமன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அது வந்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஈஸி. இல்லைனாலும் சில நேரம் அந்த கிளைமேட் இதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ அது கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணணும். அதனால நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த என்னுடைய கிச்சன் டாப்பும் இதுவும் பிளாக் கலரில் ஒரே மாதிரி இருக்கிறனால தான் நான் அந்த இது கட் பண்ணி வச்சுருக்கேன். சப்பாத்தி ரோலரை வச்சு தான், சப்பாத்தி கல் வச்சு தான் நான் வந்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். அது நிஜமாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.